எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு பர்த்டே ப்ளஸ் ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் இருக்குது. ஸோ டெக்கரேஷன் நான் தான் பிளான் பண்ணியிருக்கேன், நான் தான் செய்ய போகிறேன். ஸோ அதை இங்கேயுமா அங்கேயுமா கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். வெளியே அளவுலாம் டெக்கரேட் பண்ண தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வழியில் நான் சிம்பிளாக செய்கிறேன்னா.
இந்த பர்த்டேயுமே ரொம்ப பெருசாக செய்யலை. இது ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர். அந்த நேரத்தில் புவனுக்கு 50 வயசு தானே, இது இன்றைக்குமே சேர்த்து ஒரு பர்த்டே கேக் கட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு. எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு, கூட பிறந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு கேக் கட்டிங் பாருங்கள். எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த வருஷம் 50 வயசு. அதனால் ரெண்டு பேரையுமே சேர்ந்து கட் பண்ண சொன்னாங்க. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்துமே இந்த கேக் கட் பண்ணுறோம். ஃபேமிலியில் ஒன்றும் ஒருத்தவங்க இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஒன் டைமில் வந்து இந்த கேக் கட்டிங் டயத்துக்கு வந்து கலந்துக்க முடியல. அதனால் அவங்க இதெல்லாம் மிஸ்ஸிங்.
ஆமா.
இதுதான் என்னோட ரெண்டாவது அண்ணன் மற்றும் ஃபேமிலி. என்னோட பெரிய அண்ணி, என்னோட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டு, பெரிய அண்ணன் மகள் மருமகன், பெரிய அண்ணன் மகள் மருமகன், ரெண்டாவது அண்ணி, பெரிய அண்ணன் பேர பையன். My classmate, 7 வயசுலேருந்து இன்ன வரைக்கும் என்னோட ஒரு குட் டேர்மில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட். இந்த சந்தர்ப்பத்தில் Geetha, one of my family member, அவங்களுக்குமே பிறந்த நாள். அவங்களுக்குமே இந்த சந்தர்ப்பத்தில் எங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்கனால ஒன் டைம் வந்து கலந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களால் கலந்துக்க முடியல. கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால் அவங்க வீடியோவில் இல்லை. ஸோ அவங்களுக்குமே எனது மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த கேதரிங் ப்ளஸ் பர்த்டேயில் வந்து கலந்துக்கிட்ட என்னோடய இரத்த பந்தங்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. சிரமம் பாராமல் தூரத்துலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து சிறப்பிச்சு எல்லாரையும் ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து. எல்லாரும் அதில் வந்திருந்த எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொஞ்சம் காலம் ஆனது தான். ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படியான சந்தர்ப்பம் மறுபடியும் எங்களுக்கு அமையணும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா நான் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ தூரம் வந்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் மரியாதையாகவும் இருக்கும், முறையாகவும் இருக்கும். இப்போ விட்டால் திரும்ப எப்போ சந்திப்போம்னு தெரியாதே. அதனால் பார்த்தீங்களா என் தாய் பிள்ளைங்களால எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இதில் இன்னும் நிறைய பேருமே வரலை. அடுத்த முறை எல்லாரையும் ஒன்று கூட வைக்க, எல்லாரையும் ஒரு இடத்துல ஒன்று கூட வைக்க முடிஞ்சால் அதுவே ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கும்.
Okay, again. One, two, three. Happy birthday to Puvan Anna. Bye. I love you, Puvan Anna. சொல்லுங்க. பாத்தியா?
ஓகே செல்லங்களா, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் London Rossa. பாய்.